கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். 1 நாளாகமம் 4:10. யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். ஆம் பிரியமானவர்களே, இன்று உங்களை எந்த தீங்கு துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறது? அந்த தீங்குக்காக நாம் நம் தேவனிடத்தில் கடந்து வருவோம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நம் எல்லையை அவர் பெரிதாக்குவார். உலகத்தில் உள்ள மனிதர்களை நாம் நம்பி நாடி தேடி ஓடாமல் அவர்களை விலக்கி வைத்துவிட்டு நம் தேவனாகிய பாதத்திலே, கர்த்தருடைய பாதத்தில் நாம் கடந்து வருவோம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் இந்த உலகத்தின் தீமையின்றி நம்மை விலக்கி அவர் பாதுகாத்து கொண்டு நாம் வேண்டிக் கொள்வதை நமக்கு ரெட்டிப்பு மடங்காய் கொடுத்து ஆசீர்வதிப்பார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.